ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரத்துல எட்டாவது வார்த்தையிலிருந்து நம்ம தியானிக்கும் போது இங்க சூனேம் அப்படிங்கிற ஊர்ல இருந்த ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீயை குறித்து நம்ம தியானிக்க முடியும். இந்த சூனேமியாள் கிட்ட இருந்த பத்து நற்குணங்களை பத்தி நம்ம தியானிக்கலாம். முதலாவது, இந்த சூனேம் ஊரில் இருந்த கனம் பொருந்திய ஸ்திரீ, இவங்க ரொம்ப பணக்காரங்க, கனம் பொருந்திய ஸ்திரீ அப்படின்னு வேதமே சொல்லுது. அப்படி கனம் பொருந்திய ஸ்திரீயா இருந்தாலும் அவங்க கிட்ட எந்த ஒரு அகந்தை இருந்ததா நம்ம பார்க்க முடியாது. ரெண்டாவது, இவங்களை குறித்து பார்க்கும்போது தேவனோட ஊழியர்களை மனமாற உபசரிக்கிறவங்களா இவங்க இருந்தாங்க. இந்த ஸ்திரீ போஜனம் பண்ணும்படி தீர்க்கதரிசிய வருந்தி கேட்டுக்கொண்டாலாமா. அப்போ போஜனம் பண்ணும்படி வருந்தி கேக்குறாங்க அப்படின்னா தேவ ஊழியர்களை மனமாற உபசரிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. மூன்றாவது, இந்த ஸ்திரீயை குறித்து பார்க்கும்போது இவங்க தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க, நம்ம இடத்துல எப்பவுமே வந்துட்டு போற இந்த மனுஷன் இவர் தேவனுடைய மனுஷன், இவர் பரிசுத்தவான் என்று நான் காண்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அம்மா கிட்ட டிசைனிங் ஸ்பிரிட் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேரு தப்பான ஊழியக்காரர்களையும் கூட நல்லவங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு நிறைய அவங்களோட வாழ்க்கையில நிறைய காசு பணத்தை இழந்து போயிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இந்த டிசைனிங் ஸ்பிரிட் இல்லாததுனால ரொம்ப ஏமாந்து போறவங்க இருக்காங்க. ஆனா இந்த அம்மா அப்படி இல்லை, அவர் ஒரு பரிசுத்தவான் என்று காண்கிறேன், அவர் தேவனுடைய மனுஷன் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்களோட ஆவி அவங்களுக்கு சரியான காரியத்தை வெளிப்படுத்தினது. அப்போ அவங்க அதுல உறுதியா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட டிசைனிங் ஸ்பிரிட் நமக்கு இருக்கணும். அது இல்லாம யார்கிட்டயும் நம்ம ஏமாந்து போறவங்களா இருக்கக்கூடாது. நான்காவது, இந்த அம்மாவை பத்தி பார்க்கும்போது தேவனோட மனுஷன் தங்களோட வீட்டுல தங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க மெத்த மேல ஒரு அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்து விளக்கையும் வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அதை ஆயத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ இவங்களை பத்தி பார்க்கும்போது தேவ மனிதர்களோட நன்மையை நாடுகிற ஒரு மனுஷியா இவங்க இருந்தாங்க. ஆமாங்க, நமக்கு ஆண்டவர் சில காரியத்துல நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்ம நம்மளோட நன்மையை மட்டும் நாடுறவங்களா இல்லாம நம்ம மத்தவங்களோட நன்மையை நாடுகிற மனுஷங்களா நம்ம இருக்கணும். இதை இவங்க மூலமா நம்ம கத்துக்க முடியும். ஐந்தாவதா இவங்களை பத்தி பார்க்கும்போது தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி இந்த அம்மா கிட்ட கேக்குறாங்க, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்களோட பதில், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எந்த தேவையும் இல்ல, ஆண்டவர் என்ன ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாருன்னு அவங்க கிட்ட ஒரு நன்றியுள்ள இருதயம் இருந்தது. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்ல. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம நன்மை செய்யக்கூடிய ஆட்கள் இந்நாட்கள்ல ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆனா இந்த அம்மா தீர்க்கதரிசி கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இவங்க அவங்களுக்கு நன்மை செய்தாங்க. நம்ம வாழ்க்கையில கூட எதிர்பார்ப்போட ஒருத்தருக்கு நம்ம எந்த உதவியும் செய்யக்கூடாது. நம்ம கூட கேட்க நம்ம கூட ஆஹ் மத்தவங்க கிட்ட இந்த அம்மா சொன்னது போலவே யாராவது நம்மளை பார்த்து உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா நம்ம கூட விசுவாசத்துல சொல்லணும், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களா இருக்கணும். இதைதான் ஆண்டவரும் எதிர்பார்க்கிறாரு. ஆறாவது இந்த அம்மா கிட்ட இருக்கிற நற்குணங்கள்ல ஒரு காரியம், தான் ஒரு மலடி, அவங்களுக்கு வயதாயிருச்சு, அவங்க வீட்டுக்காருக்கும் வயசாச்சு, அவங்க ஒரு மலடி. அது ஒரு குறையா இருந்தாலும் அந்த குறைய அவங்க பெருசா நினைக்கவே இல்லை. அந்த குறைய சொல்லி ஒரு நாளும் அவங்க அழுததா வேதத்துல நம்ம வாசிக்க முடியாது. தன்னோட தேவையை அவங்க பெருசுபடுத்தவே இல்லை. நிறைய பேரு அதை பெருசுபடுத்தி தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு குறை இருக்குதுன்னா எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதை செய்யல. இவங்க தன்னோட பிரச்சனையை பெருசுபடுத்தாம அடுத்தவங்களோட தேவையை சந்திக்கக்கூடிய மகளா இருந்தாங்க. அப்போ இவங்க மலடி அப்படின்னு யாருக்கிட்டயுமே இவர் இவங்க அழுததா வேதத்துல நம்ம வாசிக்க முடியாது. ஆனா அன்னாள் பத்தி நம்ம வாசிக்கும் போது அன்னாள் தான் ஒரு மலடியா இருக்கிறதுனால பெனின்னாள் அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்தினதுனால அழுதாங்க அப்படின்னு வேதத்துல இருக்குது. ஆனா இந்த அம்மாவை பத்தி நம்ம அப்படி வாசிக்க முடியாது. அப்படின்னா அவங்க ஆண்டவர் கொடுத்த நன்மையில திருப்தி அடையக்கூடியவங்களா இருந்தாங்களே ஒழிய தன்னோட தேவையை பெரிதுபடுத்தாம தன்னோட குறைய நினைச்சு பார்த்து அதை பத்தி யோசிக்காதவங்களா இருந்தாங்க. ஆஹ் அது எவ்வளவு ஒரு நல்ல குணமா இருந்தது. அது மட்டும் இல்ல, ஏழாவது இவங்க கிட்ட ஒரு காரியத்தை பார்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் அது ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆண்டவர் இவங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செஞ்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வளர்ந்து அப்பா கிட்ட வயல்ல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ அப்பா கிட்ட பிள்ளை சொல்லுது, அப்பா என்னோட தலை நோகுறது, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொன்ன உடனே, தலை பாரமா இருக்குது வலிக்குதுன்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அப்ப ரொம்ப பயந்து போய் வேலைக்காரன் கிட்ட சொல்றாரு, சீக்கிரமா இவனை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்கன்னு. ஒரு அப்பா என்ன பண்ணிருக்கணும், பிள்ளை தலைவலின்னு சொன்ன உடனே பக்கத்துல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போகணும், இல்லாட்டி பிள்ளைய வந்து ஆஹ் அவர் தான் சுமந்துட்டு போய் எல்லாமே பார்க்கணும். ஆனா அப்பா அப்பா வந்து அந்த இடத்துல பயந்து அவன் தலை நோகுறதுன்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு பாவம் கை கால் எதுவுமே ஓடல, தயவு செஞ்சு அம்மா கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாரு. அப்போ அம்மா கிட்ட கூட்டிட்டு போங்கன்னா அவருக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா என்னோட மனைவி இவனுக்கான தீர்வு அவங்க கிட்ட இருக்கும், கண்டிப்பா மனைவி பிள்ளைய குணப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில போறாங்க. பிள்ளைய வேலைக்காரன் கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. அப்ப பாருங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து சூனேமியாலோட ஹஸ்பண்ட் வந்து அதை பார்த்த உடனே அவர் பயந்து அந்த பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே வர பாக்குறாரு. ஆனா இவங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்றாங்க. அப்போ தன்னோட பிள்ளைய மடியில வைத்து படுக்க வச்சிட்டு இருக்கிறப்போ திடீர்னு பிள்ளை மத்தியானம் வரைக்கும் படுத்துட்டு திடீரென பிள்ளை செத்து போகுது. அப்போ நம்மள மாதிரி இருந்தா அந்நேரத்திலேயே மயக்க போட்டு விழுந்திருப்போம். ஆனா இவங்க அப்படியெல்லாம் ஒண்ணுமே செய்யல. அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்றவங்களா இவங்க இருந்தாங்க. எட்டாவது காரியம், இப்படி பிள்ளை மடியில செத்து போன உடனே அதை என்ன பண்ணிருக்கணும், நம்மள மாதிரி ஆயிருந்தா உடனே புருஷனுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கணும். அந்த பிள்ளை செத்த உடனே அந்த பிள்ளைய புதைக்கிற வேலையை தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இவங்க தன்னோட புருஷனுக்கும் அதை சொல்லல, வேலைக்காரங்களுக்கும் அதை சொல்லல.
ஒரு வேலைக்காரனை கூட்டிட்டு போய் கழுதையின் மேல் ஏறி கர்மேல் பர்வதத்துக்கு போறாங்க. அப்போ பிள்ளை என்ன பண்றாங்கன்னா, தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த ரூம்ல இவங்க கட்டி கொடுத்த அந்த மேல் மெத்தை வீட்டுல அந்த பையனை கிடத்திட்டு இவங்க அந்த அறையை பூட்டிட்டு அவங்க கர்மேல் பர்வதத்துக்கு ஓடுறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில யாருக்கும் சொல்ல முடியாத பிரச்சனை வரும்போது, வேதனை வரும்போது கர்மேல் பர்வதம் அப்படின்னா ஆண்டவரோட சமூகத்தை நம்ம நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம பிரச்சனை நேரத்துல மனுஷங்க கிட்ட ஓடக்கூடாது. நம்ம வீட்டுக்காரர்கிட்ட அல்லது நம்ம நம்ம வீட்டுக்காரி கிட்ட, நம்ம பிள்ளைங்க கிட்ட, நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படின்னு ஓடாம அவங்க நேர கர்த்தரோட சமூகத்துக்கு, கர்த்தரோட சமூகத்துல காத்திருக்கிற எலி எலிசா தீர்க்கதரிசி கிட்ட இவங்க ஓடுறாங்க. அப்ப பாருங்க, எட்டாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றப்போ பிரச்சனையை ஃபர்ஸ்ட் யார்கிட்ட எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் அவங்களுக்கு நல்லா இருந்தது. ஒன்பதாவது இவங்களை குறித்து பார்க்கும்போது இவங்க ஒரு நோக்கம், இவங்களோட வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருந்ததுன்னா அந்த நோக்கத்துல சரியா இருந்தாங்க. இடையில எந்த காரியத்திலுமே எந்த தடை வந்தாலும் அது எல்லாத்த முறியடிச்சுட்டு முன்னாடி போகக்கூடியவங்களா இருந்தாங்க. உதாரணத்துக்கு இவங்களோட நோக்கம் என்னன்னா நேர கர்மேல் பர்வதத்துக்கு போகணும். அப்போ அங்க போகும்போது வழியில யார்கிட்டயோ பேசக்கூடாது. வேலைக்காரர்கிட்ட சொல்றாங்க, யார்கிட்டயும் பேசக்கூடாது, வழியில எங்கேயுமே ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது, நான் சொன்னால் ஒழிய நீ நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கழுதின் மேல் சேணம் கட்டி உட்கார்ந்துட்டு அந்த ஆஹ் அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்றாங்க, இந்த கழுதியை நீ ஓட்டிட்டு போ, நான் சொன்னாதான் நிப்பாட்டணும், யார்கிட்டயும் பேசவும் கூடாது, எங்கேயும் நிப்பாட்டவும் கூடாதுன்னு சொல்லி. அப்ப நிறைய பேர் அவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்னா தொடர்ந்து ஓடிட்டு இருப்போம், இடையில எங்கேயோ டைவர்ட் ஆயிருவோம். ஆனா இந்த அம்மா அவங்களோட நோக்கத்துல தவறாம தொடர்ந்து அந்த பர்வதத்துக்கு போறாங்க. அது மட்டும் இல்ல, வழியில அவங்க சந்திக்கிற மனுஷங்க அவங்கள பார்த்து நல்லா இருக்கீங்களா, எல்லாம் சுகமா இருக்குதா அப்படின்னு கேட்டா அவங்க இடையில யார்கிட்டயோ பேசியிருக்க மாட்டாங்க. இப்ப தேவனுடைய மனுஷன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்க வந்துட்டு எலிசா தீர்க்கதரிசி கூட இருந்த அந்த அவரோட உடன் ஊழியன் கேயாசிய பாக்குறாங்க. கேயாசி வந்து கேக்குறாரு, அம்மா நல்லா இருக்கீங்களா, உங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா, பிள்ளை நல்லா இருக்காரான்னு கேக்குறப்போ, ஆமா எல்லாம் சுகந்தான், எல்லாம் சுகந்தான் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க செத்து போன பிள்ளைய படுக்க வச்சுட்டு எல்லாம் சுகந்தான் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த அம்மா வந்து அவ்வளோ வைராக்கியமா அவங்களோட கஷ்டத்தை, அவங்களோட பிரச்சனைய சொல்ல வேண்டிய இடத்துலதான் சொல்லணுமே ஒழிய வேற யார்கிட்டயும் அதை ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறதுல கவனமா இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன தலைவலின்னா கூட எல்லார்கிட்டயும் போய் அதை ஷேர் பண்ணுவோம். ஆனா இவங்க செத்து போன பிள்ளைய வச்சுட்டு கூட அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னன்னா எல்லாம் சுகந்தான் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. இவங்களை பார்த்து நம்ம எவ்வளவு கத்துக்கணும். பத்தாவது, இவங்க ரொம்ப ஆத்தும துக்கத்துல இருந்தாங்க. அவ்வளோ துக்கமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கூட அந்த துக்கத்தை யாருக்குமே வெளிப்படுத்தாம சரியா தேவனுடைய மனுஷன் இருக்கிற இடம் மட்டும் வந்து அந்த பர்வதத்துல வந்து எலிசா தீர்க்கதரிசியோட காலை பிடிச்சிட்டு கதறாங்க. வேற எங்கேயுமே அழல, யார்கிட்டயுமே அழல, யார்கிட்டயும் தன்னோட பிரச்சனைய சொல்லல.
கேயாசி கேட்டப்போ எல்லாம் சுகந்தான் சொன்னாங்க. வேலைக்காரங்க கேட்டப்போ எங் எங்கம்மா போறீங்க, குழந்தை நல்லா இருக்குதான்னு கேட்டா நல்லா இருக்கான், சுகந்தான், எல்லாம் சுகந்தான், எல்லாம் சுகந்தான் சொல்றாங்க. ஆனா அழ வேண்டிய இடத்துல ஆண்டவரோட சமூகத்துல வந்து தீர்க்கதரிசியோட காலை பிடித்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க காலை பிடிச்சி அழுறாங்க, ஆண்டவரோட சமூகத்துல அழுகுறாங்க. அதுல ஒரு வேல்யூ இருந்தது. ஆண்டவரோட சமூகத்துல அழுததுனால அந்த பிள்ளையினோட உயிர் திரும்ப அவனுக்குள்ள வந்தது. ஆமாங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரோட சமூகத்தை கட்டி பிடித்து அழும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு உயிர்ப்பித்தல் உண்டு, அந்த இடத்துல ஜீவன் உண்டு, சமாதானம் உண்டு. அதனால மனுஷங்க கிட்ட போய் அழக்கூடாது. நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் யார்கிட்டயும் வெளி வெளிப்படுத்தாம ஆண்டவரோட சமூகத்துல அதை வெளிப்படுத்த நம்ம கத்துக்கணும்.